சிட்டியை போய் மீனா மிரட்டி விட்டதை பார்த்து யாரெல்லாம் சந்தோஷப்பட்டீங்களோ அவங்களாம் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் சந்தோஷப்பட்டீங்க நான் தெரிஞ்சுக்கிறேன். சிறகடிக்க ஆசை சீரியலில் சிட்டியால் தான் முத்துக்கு பிரச்சனைங்கிறது வந்து மீனா தெரிஞ்சுக்கிட்டாங்க முத்துவோட ஃப்ரெண்டு மூலமாக. இப்போ வந்து சிட்டியை போய் வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாங்க. என் புருஷன் இனிமேல் வம்பு வச்சுக்கிட்டு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு செம்ம மாசாக ஒரு சரியான தரமான ஒரு படத்தில் வர மாசின் மாதிரி பேசிட்டு வந்துட்டாங்க. இப்போ என்னன்னா மீனாவோட தம்பி பண்ணுற பித்தலாட்டங்கள்லாம் வந்து மீனாவுக்கு தெரியாமல் இருக்குது. அதான் இனிமேல் வந்து தெரியறதுக்கான ஒரு பெரிய விஷயம், ஒரு பெரிய மேட்ரு. அது இல்லாமல் ரோகிணி மாட்டுறது அது விடுங்க, அது குடும்ப பிரச்சனை, அது அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். மீனாவோட தம்பியால் தான் வந்து முத்து மேலே மீனாவுக்கு ஒரு சின்ன வெறுப்பு இருக்குது. அது வந்து போகணும் அப்படின்னா மீனாவோட தம்பியோட சுயரூபம் வந்து மீனாவுக்கு தெரியணும். அது எப்படி தெரிய போகுது அப்படின்னா கண்டிப்பாக முத்து சொல்ல போகிறது கிடையாது. முத்து வந்து சொல்ல மாட்டார். போன எபிசோடு கூட சொல்லியிருக்கலாம், ஆனால் வந்து சொல்லலை. அவ்வளோ பேசியும் கூட சொல்லலை. சொன்னால் உன் குடும்பத்துக்கே கஷ்டமாயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து நினைச்சாரு மனசுக்குள்ளே. அதை வந்து வாய்ஸ் ஓவராக கூட போட்டாங்க. இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னா முத்துவோட ஃப்ரெண்டு மூலமாக மீனா தம்பி பண்ணுற பித்தலாட்டம்லாம் வந்து தெரிய போகுது மீனாவுக்கு. எப்படி சிட்டியால் தான் முத்துக்கு பிரச்சனை அப்படிங்கிறத வந்து முத்துவோட ஃப்ரெண்டு மூலமாக தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அதே மாதிரி முத்துவோட ஃப்ரெண்டுக்கிட்ட போய் திரும்ப வந்து போய் கேட்பாங்க. ஆனால் என் தம்பி மேலே என் புருஷன் வந்து ரொம்ப கோபமாக இருக்காரு, என்ன காரணம்னே தெரியல, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்ட உடனே இவர் வந்து ஒன்றும் தெரிலம்மா, உன் தம்பி வந்து என்ன அடிச்சான்ல அதனால தான் முத்து திரும்ப அடிச்சான் அப்படின்னு சொல்லி சமாளிப்பார். ஆனால் சமாளிக்கும் போதே மீனா சொல்லுவாங்க, நேற்று கூட என் தம்பி பற்றி பேசும்போது ரொம்ப கோபமாக பேசினாரு, ரொம்ப டென்ஷனாக பேசினாரு, அவனை நம்பர்னால தான் அவன் ஊதாரி மாதிரி சுற்றிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுலேயே எனக்கு ஒரு டவுட் இருக்குது, நீங்கள் சொல்லுங்க நான் சொல்லுவேன்னா எப்படியோ முத்தோட ஃப்ரெண்டோட வாயை பிடுங்கி விஜயாவோட பணத்தை திருடினது மீனாவோட தம்பி தான் அப்படிங்கிறத வந்து முத்தோட ஃப்ரெண்டு சொல்ல போகிறாரு. சொன்ன உடனே மீனாவுக்கு செம கோவம் வந்து போய் மீனா தம்பியை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு நேரடியாக போய் விஜயாக்கிட்டே சொல்ல போகிறாங்க, என் தம்பினால தான் இவ்வளோ ஆச்சு, புருஷன் மேலே எந்த ஒரு தப்பு இல்லைன்னு மீனா போய் சரண்டர் ஆக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வாரம் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் கான்செப்ட் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.